தனியா நின்ன அந்த பேயே டிராமா பண்ணி உன் மாமனை கொல்ல பாத்துச்சா?
ஆமா சாமி.
அதோட தொல்லலாம் இன்னும் கொஞ்ச நேரம் தான். அந்த ரெண்டு ஆவிங்களையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அழிச்சிருவேன். நீலாம்பரி, ஜனா, இது என்ன தெரியுமா? நீயும் உன் அண்ணனும் கொன்ன சந்திரன் கல்யாணியுடைய ஆஸ்தி. நீ எனக்கு போன் பண்ணதுமே அந்த வீடு புகுந்து இந்த ஆஸ்தியை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த அஸ்தியை வச்சுதான் நான் அதுங்களுக்கு ஆத்ம சாந்தி கொடுக்க போறேன். ஆத்ம சாந்தி கொடுக்க போறேன். உங்களுக்குள்ள யாருக்கு தைரியம் இருக்கோ இந்த அஸ்தி ரெண்டையும் எடுத்துட்டு போய் கிணத்துல கரைச்சிட்டு வந்துடு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அதுங்களால உங்க பக்கத்துல வர முடியாம போய் அப்போ எங்களை விட்டுடுன்னு கதறி ஆழும், ஆக்ரோஷமா கத்தும். இன்னும் சொல்ல போனா